Hi friends, இன்றைக்கி பூண்டு குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். எங்கள் பாட்டி வைக்கிற ஸ்டைலில் பூண்டு குழம்பு வச்சுருக்கேன். எனக்கு அவங்க பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். அதை நான் அவங்கள்ட்ட கேட்டு அடிக்கடி பண்ணியிருக்கேன். இது வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக வந்து கருவேப்பிலை பூண்டு ரெண்டையுமே வந்துட்டு வதக்கிட்டு எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்ததாக வெங்காயம், சின்ன வெங்காயம், அடுத்து தக்காளி, புளி. சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் முழுசாக கொஞ்சோண்டு உரித்து வச்சுருக்கேன். அடுத்ததாக சோம்பு, வெந்தயம், பெருங்காயம், கடுகு, உப்பு, இஞ்சி கொஞ்சம் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லித்தூள், மிளகாத்தூள், வர மிளகா. இதாங்க இதுக்கு தேவையான பொருள். இது எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். பூண்டு குழம்பு வந்து நீங்கள் நல்லெண்ணெயில் பண்ணணும். நல்லெண்ணெயில் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா பரவாயில்ல, எந்த எண்ணெயிலனாலும் செய்யுங்க. ஆனால் தேங்காய் எண்ணெய் வேண்டாம், நல்லெண்ணெயில் பண்ணிடுங்க, அதான் நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்து அரை ஸ்பூன் அளவு சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் வந்து ரொம்ப சேர்த்துற வேணாம். வெந்தயம் வந்து லேசாக பொன்னிறம் வந்தாலே போதும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு எடுத்திருக்கேன். ஆறு வர மிளகா, இந்த குண்டு வர மிளகாயை யூஸ் பண்ணுங்கள் இதுக்கு, அதான் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து ஒரு கை அளவு சின்ன வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை வந்து முழுசாகவும் போட்டுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு எடுத்து சாப்பிடும்போது எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கும். அதுக்காக கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை முழுசாக சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா பொன்னிறம் வரணும். அது கூடவே வந்து அரை ஸ்பூன் அளவு இஞ்சி மட்டும் பேஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பத்து டு பதினஞ்சு பல் பூண்டு வந்து முழுசாக சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் பூண்டு ஒரு பத்து பல் பூண்டை மட்டும் அரைச்சி பேஸ்ட் பண்ணி ஊற்றுவோம், அதை நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளியில் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி ஏன் கூடுதலாக போடுறேன்னா பூண்டு குழம்புக்கு வந்து தக்காளி கூடுதலாக சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி முடிஞ்ச அளவு நல்லா வதக்கணும். உங்களுக்கு நல்லா வதங்கலைன்னா உப்பு போட்டு கூட ஃபாஸ்ட்டாக வதக்கணுன்னா உப்பு போட்டு வதங்க விடுங்க. அடுத்ததாக ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் புளி வந்து கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து எப்படின்னா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். புளியை ஊற வச்சு கரைச்சி வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்க போகிறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியை ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயம் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து விட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு விஷயம் பண்ண போகிறோம். என்னென்னா ஒரு கப் அளவுக்கு பச்சை கருவேப்பிலை எடுத்துக்க போகிறோம். பின்னாடி சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பூண்டு பத்து பல் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கப் அளவு பச்சை கருவேப்பிலை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பத்து பல் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா பொன்னிறம் வர அளவு நல்லா வதக்கிடணும். இப்போ பத்து பல் பூண்டையும் சேர்த்துடலாம்.
சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது ரெண்டும் நல்லா வதங்கினோடனே இதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு குழம்புல சேர்க்க போகிறோம். இந்த அளவு நல்லா வதங்கியிருக்கணும். இப்போ அரைச்சிடலாம். இதை அரைச்சி சேர்க்கும்போது உங்களுக்கு குழம்பு நல்லா கெட்டியாகும், டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இப்போ குழம்புல சேர்த்துடலாம். ஒரு கப் அளவு அரைச்சி எடுத்துருக்கேன். இதை ஊற்றிடலாம். ஊற்றி கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறிட்டு ஒரு கொதி விட்டு இறக்குனிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பண்ணணும். என்னென்னா, நம்ம நல்லெண்ணெய் இருக்குது இல்லையா, அதை வந்து இதில் கொஞ்சமாக ஊற்றி விட போகிறோம். அப்படி ஊற்றும் போது நல்லா எண்ணெய் மிதக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நம்மக்கிட்ட காய்கறி இல்லாத டைமில் இந்த மாதிரி பூண்டு குழம்பு செஞ்சு பாருங்கள். யாருக்காக இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிரும். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு நல்லா பச்சை கருவேப்பிள்ளையாக ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறிட்டு இதை சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு வாரம் வச்சு சாப்பிட்டிங்கனாலும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வந்து போக போக கெட்டியாயிருமோ அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்ல. சுடு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.